Hi buddies, இன்னைக்கு பார்க்கக்கூடிய உண்மை சம்பவம் தமிழ்நாட்டினுடைய கிருஷ்ணகிரி மாவட்டத்திலிருந்து ஒரு குறிப்பிட்ட பகுதியில் அமைந்துள்ள ஒரு அழகிய கிராமத்துல ஒரு பெண் உச்சி நேரத்தில் நாவப்பழ மரத்திற்கு சென்று அதன் பிறகு அந்த பெண்ணுக்கு துஷ்டாவியால் ஏற்பட்ட அதிபயங்கர அமானுஷ நிகழ்வை தாங்க முழுமையாக பார்க்க போகிறோம். இன்னைக்கு பார்க்கக்கூடிய இந்த வீடியோவும் கொஞ்சம் கூட திகிலும் அமானுஷமும் குறையாமல் நீங்கள் அப்படியே எதிர்பார்க்கலாங்க. இது வரைக்கும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணா பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் சேர்த்து கிளிக் பண்ணிக்கோங்க. நான் உங்கள் Apsar, welcome to Apsar investigation. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தமிழ்நாட்டினுடைய கிருஷ்ணகிரி மாவட்டத்திலிருந்து ஒரு குறிப்பிட்ட தொலைவில் அமைந்துள்ள ஒரு அழகிய கிராமத்துல கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ரெண்டாம் காலகட்டத்தில் நடந்த திகில் நிகழ்வு தாங்க இன்றைய நிகழ்வு. இந்த சம்பவத்தை நமக்கு மின்னஞ்சல் மூலியமாக ஷேர் பண்ணியது கீதாஞ்சலி அப்படின்றவங்க தாங்க. இது இவங்களுக்கு நடந்துச்சான்னு பாத்தீங்கன்னா ஆமாங்க, இவங்களுக்கும் இவங்களுடைய தோழிக்கும் நடந்ததாங்க இந்த சம்பவம். அப்படி என்ன நடந்துச்சுன்னு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ரெண்டாம் காலகட்டத்துல இந்த மின்னஞ்சலை ஷேர் பண்ணிய கீதாஞ்சலிக்கு ஒரு பதினஞ்சு வயசு இருந்திருக்குங்க. அதாவது பத்தாம் வகுப்பு படிச்சிருந்திருக்காங்க. இவங்களுடைய குடும்பத்தை பத்தி சொல்லணும்னா இவங்க தாத்தா பாட்டியோட வீட்டுல தாங்க வளர்ந்துட்டு இருந்திருக்காங்க. என்ன காரணம் பாத்தீங்கன்னா இவங்களுடைய அம்மா வந்து இவங்களுக்கு அஞ்சு வயசு இருக்கும்போதே தவறி போயிருந்திருக்காங்க. அதன் பிறகு இவங்களுடைய அப்பா வந்து யாரோட பேச்சையும் கேட்காம இரண்டாவது திருமணம் பண்ணியிருந்திருக்கிறாரு. அந்த திருமணம் பண்ணது இந்த கீதாஞ்சலிக்கு சுத்தமாகவே பிடிக்கலங்க. அதனால தன்னுடைய தாத்தா பாட்டியோட வீட்டிலேயே நான் வாழ்ந்துக்கிறேன், அதனால என்னுடைய அப்பாவே எனக்கு வேணாம் அப்படின்ற மாதிரி தாங்க உதறி தள்ளிட்டு இவங்களுடைய தாத்தா பாட்டி வீட்டுக்கே வந்திருக்கிறாங்க. இவங்களுடைய தாத்தா பாட்டி வீட்டுல இருந்தாலுமே வருடத்துக்கு ஒரு முறை பள்ளி விடுமுறை விடும் பொழுதுல என்ன பண்ணுவாங்கன்னா இவங்களுடைய அப்பாவுடைய கிராமம் இருக்கு இல்லையா, இவங்களுடைய அப்பா வீட்டுக்கு மட்டும் தாங்க போக மாட்டாங்க. ஆனா இவங்களுடைய அப்பாவுடைய தம்பி, அதாவது சித்தப்பா, சித்தி, பெரியம்மா, பெரியம்மாள் எல்லாமே இருந்திருக்காங்க. அந்த கிராமத்துக்கு போய் அந்த பள்ளி விடுமுறையை வந்து கொண்டாடிட்டு வருவதாங்க இவங்களுடைய வழக்கம். இவங்களுடைய தாத்தா பாட்டியோட கிராமம் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா இவங்களுடைய அப்பாவுடைய கிராமம் இருக்கு இல்லையா, அந்த கிராமத்துல இருந்து ஒரு ஏழு எட்டு கிராமம் தள்ளி தாங்க இருந்திருக்குது. இருந்தாலுமே வருடத்துக்கு ஒரு முறை பள்ளி விடுமுறை விடும்பொழுதெல்லாம் இவங்களுடைய அப்பாவுடைய கிராமத்துக்கு செல்வாங்கங்க. அப்படி இவங்களுடைய அப்பாவுடைய கிராமத்துக்கு போனாலுமே அவருடைய வீட்டுக்கு போகாம இருந்தாலும் அவங்களுடைய சித்தப்பா சித்தி இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய உறவுக்காரங்க நிறைய பேர் இருந்திருக்காங்க இந்த கீதாஞ்சலியோட அப்பாவுடைய கிராமத்துல. அந்த கிராமத்துக்கு போயிட்டு பள்ளி விடுமுறையை கழிச்சுட்டாங்க, மறுபடியும் திரும்ப வருவாங்க. அந்த சமயத்துல தாங்க கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ரெண்டாம் காலகட்டத்துல பள்ளி விடுமுறை விட்டுருக்காங்க. அதனால தாத்தா பாட்டி வந்து என்ன பண்ணிக்கிறாங்கன்னா இந்த கீதாஞ்சலியை கூப்பிட்டுக்கிட்டு அந்த உங்களுடைய அப்பாவுடைய கிராமத்துக்கு கூட்டிட்டு போயிருக்காங்க. அப்படி கூட்டிட்டு போன பிறகு எங்க இருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா இவங்களுடைய சித்தி சித்தப்பாவுடைய வீட்டுல தாங்க தங்கிட்டு இருந்திருக்காங்க. அந்த சமயத்துல இவங்களுடைய பொழுதுபோக்கு என்னன்னு பாத்தீங்கன்னா பக்கத்திலேயே ஒரு பெண்மணி வந்து இவங்களுக்கு தோழியாக இருந்திருக்காங்க. அதாவது சின்ன வயசுல வந்து பள்ளி பருவத்துல வந்து ஒன்னா படிச்சுட்டு இருக்கக்கூடிய ஒரு தோழி தாங்க. அந்த தோழி மட்டும் இல்லாம இன்னொரு தோழி இருந்திருக்காங்கங்க.
இந்த முதல் தோழியோட பேர் என்னன்னு பாத்தீங்கன்னா சொப்னா தாங்க. இரண்டாவது தோழியோட பேர் வந்து விசாலினி. அந்த சொப்னா மட்டும்தாங்க இப்போதைக்கு அவங்களுடைய வீட்டுல இருந்திருக்கிறாங்க. அந்த விசாலினி அப்படின்ற பெண்மணி வந்துட்டு விடுமுறை காரணத்தினால அவங்க வேற ஒரு ஊருக்கு போயிருக்காங்க அப்படின்ற மாதிரி தாங்க சொல்லப்படுது. அதன் பிறகு என்ன பண்ணிருக்காங்கன்னா, அந்த பெண்மணியை கூப்பிட்டுக்கிட்டு தாங்க விளையாடுவது வந்து வழக்கம். பல்லாங்குழி நொண்டி விளையாடுறது, அது மட்டும் இல்லாம பம்பரம் விளையாடுறது, அந்த மாதிரி விளையாட்டுகள் எல்லாம் வந்து ஈடுபடுவாங்கங்க. அந்த சமயத்துல தாங்க இவங்களுடைய கிராமத்துல இருந்து கொஞ்சம் தூரம் அருகாமையில வந்து ஒரு ஓடை இருந்திருக்குது. அந்த ஓடையில வாரத்துக்கு ஒரு முறையோ அல்லது இருமுறையோ துணிகளை கொண்டு போய் வந்து துவைப்பது வந்து வழக்கங்க. அந்த ஓடை வந்து இவங்க இருக்கக்கூடிய கிராமத்துல இருந்து கொஞ்சம் தூரத்துல இருக்குது அப்படின்றதுனால வாடகைக்கு சைக்கிள் எடுப்பாங்க. கிட்டத்தட்ட டூ தௌசண்ட் காலகட்டத்தில எல்லாம் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்குங்க. வாடகைக்கு சைக்கிள் வந்து ஒரு ரூபா, ரெண்டு ரூபா, மூணு ரூபா அந்த மாதிரி வந்து வாடகைக்கு எடுத்துட்டு அந்த சைக்கிள் எடுத்துட்டு தாங்க ஓட்டிட்டு கிட்டத்தட்ட ஒரு ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரத்துக்கு பிறகு தாங்க கொண்டு போய் ஒப்படைப்பது வந்து வழக்கம். அதே மாதிரி தாங்க இந்த கீதாஞ்சலி இவங்களுடைய தோழியான சொப்னாவும் வாடகைக்கு சைக்கிள் எடுத்துட்டு இவங்க துணி துவைக்கக்கூடிய அந்த துணிகள் எல்லாமே எடுத்துட்டு அந்த ஓடைக்கு போயிறாங்க. அப்படியே இந்த ஓடைக்கு போயிட்டு துணிகள் எல்லாமே துவைச்சிட்டு இந்த இரண்டு தோழிகளுமே வந்து பேசிக்கிட்டே கொஞ்சம் வெளியே வந்திருக்கிறாங்கங்க. அந்த சமயத்துல துணி எல்லாமே கொஞ்சம் காயட்டும், காஞ்சது பிறகு வந்து நம்ம எடுத்துட்டு போவோம் அப்படின்ற மாதிரி தாங்க வாளி அருகாமையிலே கொஞ்சம் பக்கத்துல வச்சுட்டு இவங்க இருவர் வந்து பேசிட்டு இருக்காங்க. அப்படி பேசிட்டே இருக்கும் பொழுது இந்த சொப்னா கிட்ட இந்த கீதாஞ்சலி மறுபடியும் விசாரிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. என்னுடைய தோழி விசாலினி வந்து எங்க போயிட்டா, என்ன ஏதுன்னு தெரியுமா உனக்கு அப்படின்ற மாதிரி கேக்குறாங்க. நீ எப்படி வந்து உன்னுடைய தாத்தா பாட்டி வீட்டுல இருந்து இந்த கிராமத்துக்கு வந்து ஊருக்கு விடுமுறைக்காக வந்திருக்கியோ அதே மாதிரிதான் அவளும் வந்து விடுமுறைக்காக வேற ஒரு ஊருக்கு போயிருக்கா, அவ இப்போதைக்கு வரமாட்டா, நீ அதுக்குள்ளே உன்னுடைய ஊருக்கே போயிருவ அப்படின்ற மாதிரி தாங்க சொல்லிக்கிறாங்க. அதன் பிறகு இவங்க நிக்கக்கூடிய இடத்துல இருந்து ஒரு நூறு மீட்டர் தள்ளி வந்து ஒரு நவா மரம் இருக்குது. அந்த நவாப்பழ மரத்தை பார்த்த உடனே வந்து இவங்களுக்கு வந்து ஆசையா இருக்குங்க இந்த கீதாஞ்சலி அப்படின்ற பெண்மணிக்கு. என்ன காரணம் பார்த்தீங்கன்னா, அந்த நவாப்பழ மரத்துல இருந்து நிறைய பழங்கள் வந்து கீழே உழுந்து கொத்து கொத்தா கிடக்குதுங்க. இதை பார்த்த உடனே ஆசையாகிட்டு பக்கத்துல நெருங்கி போலான்னு ட்ரை பண்ணிருக்காங்க. அந்த சமயத்துல இவங்க பக்கத்துல நின்றுகிட்டு இருந்த சொப்னான்ற தோழி இருக்காங்க இல்லையா, பக்கத்துல போயிடாத, அங்க போகக்கூடாதுன்னு சொல்லுவாங்க, ஏன்னா நேரம் வேற ஒரு மணி இருக்குது, உச்சி நேரத்துல இங்க போகக்கூடாதுன்னு சொல்லுவாங்க, அதனால நீ வா கிளம்பிடுவோம் அப்படின்ற மாதிரி தாங்க கூப்பிட்டுருக்காங்க. இதை கேட்டுட்டு இந்த கீதாஞ்சலிக்கு ஒண்ணுமே புரியல. பழங்கள் எல்லாமே கண்ணு முன்னாடி இருக்குது, அதையே எடுக்க வேணாம்னு சொல்லிட்டு இருக்க, வா அதை எடுத்துட்டு மட்டும் போயிருவோம் அப்படின்ற மாதிரி தாங்க கூப்பிட்டுருக்காங்க. அப்பயுமே இவங்களோட தோழி வந்து அதை எடுக்கவும் விடலைங்க, உங்க கூட வரவும் இல்லை. வண்டி எடு, முதல்ல நம்ம வந்து வாடகைக்கு தானே எடுத்தோம், அந்த சைக்கிளை போய் ஒப்படைச்சு நம்ம துணிகளை எல்லாமே வந்து வீட்டுல போய் கொடுத்துட்டு வந்துருவோம், வா டக்குன்னு கிளம்பு அப்படின்ற மாதிரி தாங்க அவசரப்படுத்திருக்கிறாங்க. அதன் பிறகு இந்த கீதாஞ்சலி வந்து என்ன பண்றாங்கன்னா, சரி தன்னுடைய தோழி இவ்வளவு சொல்றால, நம்ம எதுக்கு இங்க போய் நின்றுகிட்டு, நம்ம அந்த சைக்கிள் எடுத்து நம்ம துணிகளை எல்லாம் ஏத்திக்கிட்டு நம்ம வந்து வீட்டுக்கே கிளம்பிடலாம் அப்படின்ற மாதிரி முடிவு எடுத்து இவங்களுடைய சித்தி சித்தப்பா வீட்டுக்கே வந்து கிளம்பி வந்துட்டாங்கங்க. அதே மாதிரி கிளம்பி வந்த பிறகு அந்த வாடகை சைக்கிளை வந்து கொடுக்கக்கூடிய அந்த கடையில வந்து ஒப்படைச்சிட்டு காசு எல்லாமே கொடுத்துட்டு மறுபடியும் உங்களுடைய வீட்டுக்கே வந்திருக்காங்க. அப்படி வீட்டுக்கு வந்த பிறகு அவங்களுக்கு ஒரே எண்ணம் தாங்க திரும்ப திரும்ப தோணி இருக்குது. நவாப்பழ மரத்துல இருந்து நவாப்பழம் நிறைய வந்து கொத்து கொத்தா விழுந்து கிடக்குது, அதை எதையுமே எடுக்க விடாம பண்ணிட்டாலே இன்னொரு நாள் நம்ம போறப்ப வந்து கட்டாயமா அதை வந்து எடுத்தாகணும் அப்படின்ற மாதிரி தான் யோசிச்சுட்டே இருந்திருக்காங்க. ஆனா இவங்க வந்து மொத்தமா துணிகள் துவைக்க கொண்டு போயிட்டாங்க அப்படின்றனால கிட்டத்தட்ட ஒரு நான்கு நாட்களாக அந்த ஓடைக்கு அருகாமையில போகிறதுக்காக ஒரு நேரமே வரவே இல்லைங்க.
அதே மாதிரி கிட்டத்தட்ட ஒரு ஐந்து நாட்களுக்கு பிறகு மறுபடியும் இவங்க வந்து அந்த ஓடைக்கு போகலாம், துணி துவைக்கலாம் அப்படின்ற மாதிரி தாங்க யோசிச்சிருக்கிறாங்க. அந்த சமயத்துல இவங்களுடைய தோழியான சொப்னா கிட்ட வந்து கேட்கும் பொழுது அந்த சொப்னா வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இன்னைக்கு நான் வந்து ரேஷன் கடைக்கு போகணும், அதனால அந்த வேலையை வந்து என்கிட்ட தான் கொடுத்துருக்காங்க, நீ போறதா இருந்தா போயிட்டு வா, பக்கத்துல நிறைய சின்ன பசங்க இருக்கிறாங்க, அவங்க கிட்ட நான் சொல்றேன், அவங்க கூட நீ போய் பத்திரமா போயிட்டு வா அப்படின்ற மாதிரி தாங்க சொல்றாங்க இந்த சொப்னா அப்படின்ற பெண்மணி. அதன் பிறகு இந்த கீதாஞ்சலி வந்து என்ன பண்றாங்கன்னா, அந்த சொப்னா அவங்க சொல்லக்கூடிய விஷயத்தை கேட்டுட்டு அந்த சுத்தி இருக்கக்கூடிய ஒரு சின்ன பசங்கள்லாம் இருப்பாங்க இல்லையா, அவங்க எல்லாத்தையுமே கூட்டிக்கிட்டு மறுபடியும் வாடகைக்கு சைக்கிள் எடுத்துக்கிட்டு அந்த ஓடைக்கு அருகாமையிலே போறாங்க. அப்படி ஓடைக்கு அருகாமலே போயிட்டு துணி எல்லாமே துவைச்சு முடிச்ச பிறகு மறுபடியும் அந்த மரத்தை தாங்க உத்து பாக்குறாங்க. பார்த்த உடனே இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, அந்த மரத்துல விழுந்து விழுகக்கூடிய அந்த பழங்களை அப்புறம் வந்து இன்னைக்கு நம்ம பெருக்கி எடுத்துக்கணும், இன்னைக்கு தான் நம்மளுடைய தோழி வந்து வரவே இல்லையே அப்படின்ற மாதிரி தான் யோசிச்சிருக்காங்க. அதுக்கு பிறகு இவங்க கையில வச்சிருக்கக்கூடிய துணிகளை புறமே அந்த வாளிலேயே போட்டுட்டு அந்த மரத்துக்கிட்டே நெருங்கி போறாங்க. அப்படி நெருங்கி போகும் பொழுது கூட அங்க இருக்கக்கூடிய சின்ன பசங்க எல்லாருமே வந்து சத்தம் போட்டிருக்காங்க, இந்த மரத்துக்கிட்ட போகக்கூடாதுன்னு எங்களுடைய அப்பா அம்மா சொல்லியிருக்காங்கக்கா, அதனால தயவு செஞ்சு வந்துருங்க அப்படின்ற மாதிரி தாங்க சொல்லிக்கிறாங்க. என்னடா இது விவரமே தெரியாத சின்ன பசங்களே இந்த மரத்துக்கிட்ட போகக்கூடாதுன்னு சொல்றாங்களே, ஏன் இப்படி எல்லாருமே பயப்படுறாங்க அப்படின்ற மாதிரி நினைச்சிட்டு மறுபடியும் மரத்துக்கிட்ட நெருங்கியிருக்காங்க. அந்த சமயத்துல அங்க இருக்கக்கூடிய பசங்க சொல்லக்கூடிய விஷயத்தை கேட்டு இவங்களுக்கு வந்து தூக்கி வாரி போட்டிருக்குங்க. அப்படி என்ன சொல்லியிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, அந்த மரத்துல வந்து யாரோ ஒரு பெண்மணி வந்து இறந்து போயிட்டாங்க, அதனால அந்த மரத்துக்கிட்ட போகக்கூடாது, அது ஒரு அமானுஷமான ஒரு இடம், அது ஒரு பேய் மரம் அப்படின்ற மாதிரி தாங்க அங்க இருக்கக்கூடிய பசங்கள்லாம் சொல்லிக்கிறாங்க. சின்ன பசங்கள்கிட்ட போய் பேய் பிசாசுன்னு சொல்லி பயமுறுத்தி இருக்கிறாங்களே, ஒருவேளை மரத்துல ஏறினதுனால கீழே யாரும் விழுந்திருப்பாங்களோ, அதுக்காக தான் மரத்துல ஏறக்கூடாதுன்றக்காக பேய் இருக்கு அப்படின்ற மாதிரி பயமுறுத்துறாங்க போல அப்படின்ற மாதிரி நினைச்சுக்கிட்டு அந்த பசங்க எல்லாமே வந்து அமைதியா இருக்குடா, நான் போயிட்டு வரேன் அப்படின்ற மாதிரி தாங்க சொல்லியிருக்கிறாங்க. அதன் பிறகு அந்த சின்ன பசங்க வந்து சொல்லக்கூடிய விஷயத்த வந்து இவங்க கேட்கல அப்படின்றதுனால, நாங்க எல்லாருமே வந்து வீட்டுக்கு கிளம்புறோம், நீங்க மரத்துக்கிட்ட வந்துட்டீங்க அப்படின்ற மாதிரி நாங்க எல்லாட்டையும் சொல்ல போறோம் அப்படின்ற மாதிரி தாங்க திட்டு திட்டுன்னு ஓட ஆரம்பிச்சிட்டாங்க. அடி இந்த பசங்க பூராமே ஓடின பிறகு இந்த கீதாஞ்சலி அப்படின்ற பெண்மணி வந்து என்ன பண்ணிக்கிறாங்கன்னா, அந்த மரத்துக்கிட்டே நெருங்கி போயிட்டாங்க. அப்படி நெருங்கி போன பிறகு இவங்க வந்து ஆல்ரெடி சுடிதார் தாங்க போட்டிருக்காங்க. அந்த சமயத்துல வந்து கீழே இருக்கக்கூடிய ஒரு பிளாஸ்டிக் கவர் எடுத்துட்டு இங்க கீழே உழுந்து கிடக்கக்கூடிய அந்த பழங்கள் எல்லாமே எடுத்து மொத்தமா அந்த பைக்ல போடுறாங்க. அப்படி போட்டுக்கிட்டே இருக்கும் பொழுது திடீர்னு சில்லுன்னு காத்து வீசுதுங்க. அந்த இடத்துல சுத்தி ஒரு சேர மரங்கள் நிறைய இருந்தாலுமே இவ்வளவு நேரம் வந்து காத்தே அடிக்கல. ஆனா திடீர்னு இப்படி பலமா காத்தடிக்குதே அப்படின்ற மாதிரி அந்த மரத்தை வந்து உத்து பார்த்துருக்காங்க. உத்து பார்த்த அடுத்த நிமிஷமே இவங்களுக்கு பேரதிர்ச்சி. என்ன நடந்திருக்குன்னு பாத்தீங்கன்னா, அந்த மரத்தோட உச்சி கிளையில வந்து யாரோ ஒரு பெண்மணி வந்து உட்கார்ந்துருக்க மாதிரி நல்லாவே தெரியுதுங்க. யார் இந்த பெண்மணி, இந்த மரத்துக்கு மேல எப்படி ஏறினாங்க? அந்த சின்ன பசங்களே மேலே ஏறி போறதுக்கு பயப்படுறாங்க. அதே மாதிரி தானே என்னோட தோழியும் போகக்கூடாது அப்படின்ற மாதிரி சொன்னா, அப்புறம் எப்படி இந்த பெண்மணி வந்து மரத்துக்கு மேல ஏறி இருக்கா? ஒருவேளை இந்த மரத்துக்கு வந்து சொந்தக்காரங்களா இருப்பாங்களோ அப்படின்ற மாதிரி தாங்க ஏகப்பட்ட சிந்தனையோட அந்த மரத்தை உத்து பாக்குறாங்க. அடுத்த நிமிஷமே அந்த மரத்துல இருந்து நிக்கக்கூடிய அந்த பெண்மணி இருக்காங்க இல்லையா, இவங்களே முறைச்சு பார்த்துட்டு இருக்காங்க. பார்த்துட்டு இருக்கும் பொழுதே அந்த பெண்மணி யாரு என்ன அப்படின்றது வந்து பகல் நேரம் தாங்க, உச்சி நேரம் தான். ஆனா யாரு என்னன்றது முகத்தை வந்து கண்டுபிடிக்கவே முடியலைங்க, வெளியேறி போனமா இருக்குது. யார் இந்த பெண்மணி நம்மளே ஏன் முறைச்சு பார்த்துருக்காங்க அப்படின்னு நினைச்சிட்டு இருக்க அடுத்த நிமிஷம் பேரதிர்ச்சி மறுபடியும் இடியா வந்து விழுந்திருக்குங்க.
என்ன காரணம் பார்த்தீங்கன்னா, அங்க இருக்கக்கூடிய அந்த பெண்மணி வந்து திடீர்னு ஓன்னு ஒப்பாரி வைக்கிற மாதிரி ஒரு அழுகக்கூடிய ஒரு சத்தத்தை வந்து போடுதுங்க. அந்த சத்தத்தை கேட்ட அடுத்த நிமிஷமே இந்த பெண்மணி கீழே நிக்கிறாங்களே கீதாஞ்சலி, என்ன பண்றேன்னே தெரியாம தட்டு தடு மாதிரி கீழே வந்து குப்பரை கடிச்சு விழுந்திருக்காங்க. அதன் பிறகு இனிமே இந்த இடத்துல நிக்க கூடாது, நிறைய பேர் வந்து சொல்லியிருக்காங்களே, அங்கே மேல நிக்கிறது யார் என்னன்றது தெரியல அப்படின்னு மாதிரி பயத்தோட பதட்டத்தோட ஓட ஆரம்பிச்சிருக்காங்க. அப்படி ஓடிட்டே இருக்கும்பொழுது இவங்களுடைய பின்னந்தலையில இருக்கக்கூடிய இந்த சடை இருக்கு இல்லையா, அதை பிடிச்சி விருட்டுன்னு பிடிச்சி இழுத்துருக்குங்க. இழுத்து அடுத்த நிமிஷமே இவங்க வந்து தட்டு தடு மாதிரி அந்த மரத்துக்கு கீழே போய் மோதி விழுந்திருக்காங்க. விழுந்த உடனே மேல இந்த உயரத்துல வந்து மரத்துக்கு கிளை இருக்கு இல்லையா, அந்த இடத்துல அந்த பெண்மணி நிக்கிறாங்களா அப்படின்ற மாதிரி பார்த்திருக்காங்க. பார்த்த உடனே மறுபடியும் இவங்களுக்கு இழக்குள்ளேயே நடுங்கி போயிருச்சு. என்ன நடந்திருக்குன்னு பாத்தீங்கன்னா, அந்த மரத்தோட கிளைக்கு மேல கரு கருன்னு ஒரு கரிய உருவம் நிழல் போல தெரிஞ்சிருக்குங்க. பயங்கரமான வெளிச்சமா இருந்தாலுமே உச்சி நேரமா இருந்தாலுமே அந்த இடத்துல வந்து யாரோ ஒருத்தர் வந்து உட்காந்துருக்க மாதிரி தெரியுது. இவ்வளவு நேரம் ஒரு பெண்மணியை தானே பார்த்தோம், அப்ப இங்க உட்காந்துருக்கிறது யாரு அப்படின்ற மாதிரி தாங்க பயத்துல நடுங்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதன் பிறகுமே வந்து இவங்களுடைய குலதெய்வத்தை வந்து மனசார வேண்டிக்கிட்டு இனிமே நம்ம இங்க இருக்க வேணாம் அப்படின்ற மாதிரி இவங்களோட துணிகள் மட்டும் அந்த சைக்கிள் எடுத்துக்கிட்டு திட்டு திட்டுன்னு ஓட்டம் முடிச்சு இவங்களுடைய வீட்டுக்கே வந்திருக்காங்க. அப்படி வீட்டுக்கு வந்த பிறகு இவங்களுடைய குடும்பத்தினர் அனைவருமே வந்து சத்தம் போட ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த மரத்துக்கிட்ட போகக்கூடாது போகக்கூடாதுன்னு சொல்லி நீ வந்து கேட்கவே மாட்டியா, ஏன் அந்த மரத்துக்கிட்ட போன அப்படின்ற மாதிரி தாங்க குச்சியை வச்சு அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படி குச்சியை வச்சு அடிச்சுமே வந்து இந்த பெண்மணி வந்து எந்த ஒரு பதிலுமே சொல்லவே இல்லை. நான் பண்ணது தப்பு தான், என்னை மன்னிச்சுக்கோங்க அப்படின்ற மாதிரி எந்த ஒரு பதிலுமே சொல்லாம உருண்டு இருந்திருக்காங்கங்க. அதன் பிறகு இந்த பொண்ணை வந்து அடிக்க வேணாம் பாவம் அப்படின்ற மாதிரி தாங்க விட்டுருக்காங்க. கிட்டத்தட்ட இப்படியே ஒரு இரண்டு நாட்கள் கழிஞ்சிருக்கும். அன்றைய இரவு வந்து தோராயமாக ஒரு பதினோரு மணி இருந்திருக்குங்க. அந்த சமயத்துல இவங்களுடைய சித்தி சித்தப்பா மட்டும் இவங்களுடைய தாத்தா பாட்டி எல்லாருமே வந்துட்டு இவங்களுடைய வீட்டோட ஹாலோட மையப்பகுதியில தூங்கிட்டு இருந்திருக்காங்க. இவங்களோட வீட்டுக்கு முன்னாடி வந்து ஒரு முற்ற மாதிரி ஒரு ஏரியா இருக்குங்க. அங்கதான் வைக்க புல்லு வைக்க மேடு எல்லாமே வந்து வச்சிருப்பாங்க. அந்த இடத்துக்கிட்ட வந்துட்டு யாரோ ஒருத்தர் வந்து கத்திட்டு இருக்க மாதிரி ஒரு வித்தியாசமான சத்தம் கேக்குதுங்க. அந்த சத்தத்தை கேட்ட அடுத்த நிமிஷமே இந்த வீட்டுக்குள்ள படுத்து தூங்கி இருக்கக்கூடிய குடும்பத்தினர் அனைவருமே வந்து மிரண்டு போய் எந்திரிக்கிறாங்க. எந்திரிச்ச பிறகு சுத்தி முத்தி பாக்குறாங்க, வீட்டுக்கு வெளியே தான் அந்த சத்தம் கேக்குது அப்படின்ற மாதிரி நல்லாவே தெரியுது. உடனே பதறி போய் இந்த வீட்டோட கதவை திறந்து வெளியே போய் பாக்குறாங்க. இவங்க எல்லாருக்குமே வந்து பேரதிர்ச்சி. என்ன நடந்திருக்குன்னு பாத்தீங்கன்னா, இவங்களுடைய இந்த கீதாஞ்சலின்ற பேத்தி இருக்காங்க இல்லையா, அந்த பெண்மணி அந்த வைக்க மேட்டுக்கு கீழே வந்து ஒரு மாதிரியா கூனி குறுகி போய் உட்காந்துருக்காங்க. என்னாச்சுடி, ஏன் இப்படி ஒரு மாதிரியா உட்காந்துருக்க அப்படின்னு கேட்கும் பொழுது அந்த பெண்மணி வந்து ஓன்னு அழுக ஆரம்பிச்சிட்டாங்க. நாங்க கேட்டுட்டே இருக்கோம், உனக்கு எதுவும் பிரச்சனையா அப்படின்னு கேட்கும் பொழுது அந்த பெண்மணி சொல்லக்கூடிய விஷயத்தை கேட்டு இவங்க எல்லாருமே மிரண்டு போயிட்டாங்கங்க. அப்படி என்ன சொல்லியிருக்காங்க பாத்தீங்கன்னா, இந்த பெண்மணியோட வயிறு வலி தாங்க முடியல, எனக்கு வயிறு ரொம்ப வலிக்கிற மாதிரி இருக்குது, இப்பயே நான் செத்து போயிடலாம் போல இருக்குது அப்படின்ற மாதிரி தாங்க துள்ள துடிச்சு போயிட்டு இருந்திருக்காங்க. இந்த காட்சியை பார்த்துட்டு இவங்க வந்து என்ன பண்ணணும்னே தெரியல. உடனே அந்நேரத்திலே இவங்களை வந்து தூக்கிக்கிட்டு மருத்துவமனை கொண்டு போய் சேர்த்திருக்கிறாங்கங்க. மருத்துவமனையில சேர்த்து கிட்டத்தட்ட ஒரு இரண்டு நாட்களுக்கு பிறகு மறுபடியும் இவங்களுடைய வீட்டுக்கே கூட்டிட்டு வந்திருக்காங்க. ஆனா ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஒரு மணி நேரம் தான் அவங்களுடைய வயிறு வலி வந்து குணமாயிருக்கு. மறுபடியும் அதே வயிறு வலியோட துடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
இப்போதான மருத்துவமனையிலிருந்து நம்ம சரி பண்ணி கூட்டிட்டு வந்தோம், மறுபடியும் எப்படி இந்த வயிறு வலி வந்திருக்கு அப்படின்ற மாதிரி தாங்க இவங்க எல்லாருமே வந்து மிரண்டு போய் பார்த்துட்டு இருக்கிறாங்க. அதன் பிறகு ஒருவேளை சித்த மருத்துவர்கிட்ட நம்ம கூட்டிட்டு போனோம் அப்படின்னா வந்து சரியாயிரும்ல அப்படின்ற மாதிரி தாங்க இவங்களுக்கு தெரிந்த ஒரு சித்த மருத்துவர்கிட்டே கூட்டிட்டு போறாங்க. அப்படி சித்த மருத்துவர்கிட்ட கூட்டிட்டு போன பிறகு அங்க இருக்கக்கூடிய சித்த மருத்துவர்கள் வந்து ஒரு லேகியம் மாதிரி ஒரு உருண்டை இருக்கக்கூடிய ஒரு டப்பா மாதிரிங்க, அந்த டப்பால வந்து மாத்திரைகளா பொடி பண்ணி வந்து இவங்க கையில கொடுக்குறாங்க. தினமும் ஒரு மூணு வேளை சாப்பிட சொல்லுங்க, கிட்டத்தட்ட ஒரு ஒரு வாரம் சாப்பிட்டா அந்த பெண்மணிக்கு வந்து வயிறு வலி வந்து சரியாயிரும் அப்படின்ற மாதிரி தாங்க சொல்லி அனுப்பிச்சிருக்காங்க. அதுக்கு பிறகு இந்த கீதாஞ்சலியோட குடும்பத்தினர் என்ன பண்றாங்கன்னா, இவங்களுடைய பேத்தியை கூட்டிக்கிட்டு இவங்களுடைய வீட்டுக்கே வந்திருக்காங்க. அதே மாதிரி இந்த சித்த மருத்துவர் சொன்னபடியே அந்த மருந்துகளை பூரா கொடுத்துருக்காங்க. அப்படி மருந்துகளை கொடுக்க கொடுக்க கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு நாட்களே அந்த பெண்மணியோட வயிறு வலி சரியா இருக்குங்க. இதோட பிரச்சனை முடிஞ்சான்னு பாத்தீங்கன்னா அன்றைய இரவு தாங்க பேரதிர்ச்சியை உண்டாக்கக்கூடிய ஒரு நிகழ்வு நடக்க காத்திருந்துச்சு. என்ன நடந்திருக்கும் பாத்தீங்கன்னா, அன்றைய நடுநிசி நேரம் தோராயமாக ஒரு மணி இருந்திருக்கும். அந்த சமயத்துல இவங்க எல்லாருமே வந்து வீட்டுல தூங்கிட்டு இருக்கும் பொழுது கதவை வந்து டம்மு டம்முன்னு அடிக்கிற மாதிரி சத்தம் கேக்குதுங்க. சத்தம் கேட்ட அடுத்த நிமிஷமே வந்து எல்லாருமே மறுபடியும் மிரண்டு போய் பாக்குறாங்க. ஏற்கனவே உங்களுடைய பேத்தி வந்து வயிறு வலிக்குன்னு சொல்லிட்டு அந்த வைக்கமாடு கிட்ட கீழே உட்காந்துருந்தாங்க இல்லையா, அதே மாதிரி எந்திரிச்சதும் போயிட்டாளா அப்படின்னு மாதிரி தாங்க பாக்குறாங்க. அப்படி பார்க்கும்பொழுது இவங்க எல்லாருக்குமே வந்து ஈரக்குலை நடுங்கி போயிருச்சு. இவங்களுடைய வீட்டோட கதவு திறந்திருக்குது, தன்னோட பேத்தி தான் கதவை திறந்துட்டு வெளியே போயிட்டா போல அப்படின்ற மாதிரி அனைவருமே வந்து பயத்தோட வெளியே ஓடி போய் பார்த்துருக்காங்க. அப்படி போய் பார்க்கும்போது இவங்களுடைய பேத்தி அந்த வைக்கமாட்டுக்கிட்டையும் கிடையாதுங்க, எங்கேயுமே காணா, எங்க போனான்னு தெரியலையே அப்படின்ற மாதிரி தாங்க பயத்தோட பதட்டத்தோட சுத்தி முத்தி எல்லா இடத்துலயும் தேடிட்டு இருக்காங்க. அப்படி தேடியுமே எங்க போனாங்க ஏது அப்படின்றது வந்து தெரியவே இல்லை. அந்த சமயத்துல தாங்க இந்த பெண்மணி இருக்காங்களே கீதாஞ்சலி, இவங்களோட சித்தப்பாக்கு ஒரு விஷயம் புரிதட்ட ஆரம்பிச்சிருக்குது. நம்ம ஏற்கனவே வந்து இந்த பெண்மணி வந்து மரத்துக்கிட்ட போய் தானே பயந்தா, அதுக்கு பிறகுதானே அவருக்கு வந்து வயிறு வலிக்குதுன்னே சொன்னா, ஒருவேளை அந்த மரத்துக்கிட்ட போய் பார்க்கலாமா அப்படின்ற மாதிரி தாங்க அவருக்கு வந்து தோணி இருக்குது. ஆனா இவர் சொல்லக்கூடிய விஷயத்தை கேட்டு யாருமே நம்பவே இல்லை. இருந்தாலுமே வந்து வேற எங்க போயிருப்பா அப்படின்ற மாதிரி தாங்க யோசிச்சுட்டு கடைசியில அந்த ஓடைக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய அந்த மரத்துக்கிட்டே போயிட்டாங்க. அப்படி மரத்துக்கிட்ட போய் பார்க்கும்பொழுது இவங்களுடைய வாழ்க்கையிலே மறக்கவே முடியாத காட்சி இவங்களுடைய கண்கள் முன்னாடி தெரிஞ்சிருக்குங்க. என்ன நடந்திருக்கு பாத்தீங்கன்னா, இந்த பெண்மணி இருக்காங்களே கீதாஞ்சலி, அந்த மரத்துக்கு கீழே தாங்க அண்ணாந்து உத்து பார்த்துட்டு நின்றுகிட்டு இருக்காங்க. இந்த நடுநிசி நேரத்துல இந்த மரத்துக்கு கீழே இந்த பெண்மணி வந்து என்ன பண்ணிருக்கா அப்படின்ற மாதிரி தாங்க இவங்க குடும்பத்தினர் அனைவருமே பார்த்திருக்காங்க. ஆனா இவங்களோட சித்தப்பா இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து அமானுஷமான ஒரு விஷயம் நடந்திருக்குது அப்படின்றது வந்து கரெக்டா தெரிஞ்சிருக்குது. உடனே பக்கத்துல நெருங்கி போய் பாப்பா என்னமா பண்ற அப்படின்ற மாதிரி தாங்க சத்தம் போட்டுருக்காரு. சத்தம் போட்ட அடுத்த நிமிஷமே இந்த கீதாஞ்சலி அப்படின்றவங்க வந்து பாத்துருக்காங்க இல்லையா, அந்த இடத்துல வந்து கை காட்டி காமிச்சிருக்காங்க. காமிச்ச அடுத்த செகண்டே இவங்களோட குடும்பத்தினர் அனைவருமே வந்து அந்த மரத்து கிளைக்கு மேல வந்து உத்து பார்த்திருக்காங்க. அந்த சமயம் தாங்க இவங்களுடைய வாழ்க்கையிலேயே மறக்கவே முடியாத காட்சி கண்கள் முன்னாடி தெரிஞ்சிருக்குது. என்ன நடந்திருக்குன்னு பாத்தீங்கன்னா, ஒரு கரு கருன்னு ஒரு கரிய உருவங்க அந்த மரத்தோட கிளைக்கு மேல ஒரு மாதிரி அண்டி போன மாதிரி வந்து ஒரு மாதிரி குனிஞ்சபடி உட்காந்துருக்குது. இதை பார்த்த உடனே வந்து ஏன்னு சத்தம் போட்ட அடுத்த செகண்டே சல்லுன்னு இப்படி காத்து மாதிரி கரைஞ்சிருக்குங்க அந்த கரிய உருவம். அதன் பிறகு இவங்களுடைய பேத்தியை கூட்டிக்கிட்டு மறுபடியும் இவங்களுடைய வீட்டுக்கே கூட்டிட்டு வந்திருக்காங்க. வீட்டுக்கு கூட்டிட்டு வர வரைக்கும் இவங்க வந்து சித்த பிரம்ம பிடிச்ச மாதிரியே தாங்க ஒரு மாதிரியா அமைதியாவே இருந்திருக்காங்க.
என்னாச்சு பாப்பா, ஏன் இப்படி இருக்க, உனக்கு என்ன பிரச்சனை, உன்னை யார் அந்த இடத்துக்கு போக சொன்னது அப்படின்ற மாதிரி கேட்கறாங்க. எந்த ஒரு பதிலுமே சொல்லவே இல்லை. அதன் பிறகு இவங்களுடைய குலதெய்வத்தை மனசார வேண்டிக்கிட்டு அங்க இருக்கக்கூடிய உங்களுடைய பூஜை ரூம் இருக்கு இல்லையா, அதுல இருந்து விபூதி எடுத்து உங்களுடைய நெத்தியிலே பூசி விட்டுறாங்கங்க. பூசி விட்டுட்டு அவங்க இந்த பெண்மணி வந்து படுக்க வச்சிருக்காங்க. விடிய விடிய இவங்க யாருமே தூங்கவே இல்லை. மறுநாள் காலையில விடிஞ்ச பிறகு இந்த பெண்மணியோட அப்பாவும் இந்த கிராமத்துல தானே இருக்கிறாரு. அவரும் அவரோட மனைவி வந்து இவங்களுடைய வீட்டுக்கு வந்திருக்கிறாங்க. என்னுடைய பொண்ணுக்கு வந்து என்னாச்சு, எதுவும் பிரச்சனையா, உங்களை நம்பிதானே நான் வந்து அவளை வந்து உங்க வீட்டுல வந்து விட்டுட்டு போனேன், இந்த மாதிரி ஒரு நிலைமையில வந்து நான் பார்ப்பேன் நான் நினைச்சு கூட பார்க்கல அப்படின்ற மாதிரி தாங்க ஓன் கத்தி அழுதுட்டு இருக்கிறாரு. இதை கேட்டு உங்களுடைய தாத்தா பாட்டிக்கு கோவமே வந்துருச்சு. உன்னோட குழந்தை முக்கியம் இல்லை அப்படின்றனால தானே நீ ரெண்டாவது திருமணமே பண்ண, இப்ப எவ்வளவு தைரியம் தான் உன்னோட பொண்ணுக்கு வந்து எதுவும் பிரச்சனை அப்படின்ற மாதிரி வந்து நீ கேட்கிற, நீ இதுல வந்து தலையிடவே கூடாது, நீ முதல்ல இந்த வீட்டை விட்டு வெளியே போ அப்படின்ற மாதிரி தாங்க விரட்டி அடிச்சிருக்கிறாங்க. அதன் பிறகு இந்த கீதாஞ்சலியோட அப்பாவுமே வந்துட்டு இந்த வீட்டை விட்டு அவங்களுடைய வீட்டுக்கு போயிட்டாங்க. அதுக்கு பிறகுதாங்க இந்த பெண்மணி வந்து கொஞ்சம் இயல்பான நிலைமையிலே மாற ஆரம்பிச்சிருக்காங்க. கொஞ்ச நேரத்துக்கு பிறகுதாங்க அந்த பெண்மணி கிட்டேயே நடந்த விஷயத்தை போல கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க. இவங்க எல்லாருமே வந்துட்டு அமைதியாக. அந்த சமயத்துல தாங்க இந்த பெண்மணி வந்து நடந்த விஷயத்தை போல ஒவ்வொன்றா சொல்ல ஆரம்பிக்குது. அப்படி கீதாஞ்சலியோட அப்பா வீட்டுக்கு கிளம்பி போன பிறகு வந்து இவங்களுடைய குடும்பத்தினர் அனைவருமே வந்து என்ன பண்றாங்கன்னா இந்த பொண்ணுகிட்ட நெருங்கி வந்துட்டாங்கங்க. நெருங்கி வந்த பிறகு, பாப்பா என்னாச்சு பாப்பா, உன் பிரச்சனை என்ன, அன்றைய இரவு வந்து நீ எப்படி வீட்டை விட்டு வெளியே கிளம்பி போன அப்படின்னு மாதிரி கேட்கறாங்கங்க. அப்படி கேட்கும் பொழுது அந்த பெண்மணி சொல்லக்கூடிய விஷயத்துக்கிட்ட இவங்க எல்லாருக்குமே வந்து வேர்த்து விடவெடுக்க ஆரம்பிச்சிருச்சு. என்ன நடந்திருக்கு பாத்தீங்கன்னா, முத நாள் இரவு வந்து இந்த பெண்மணியோட உங்களுடைய வீட்டுல எல்லாருமே வந்து தூங்கிட்டு இருக்காங்க இல்லையா, அப்படி தூங்கிட்டு இருக்கும் பொழுது வீட்டோட கதவு வந்து தட்ட மாதிரி சத்தம் கேட்டிருக்குங்க. டக்குன்னு இந்த கீதாஞ்சலி வந்து எந்திரிச்சு உட்காந்துருக்காங்க. அப்படி உட்காந்துரும் பொழுது இவங்க எல்லாருமே வந்து பக்கத்துல தூங்கிட்டு இருக்காங்க. ஆனா அந்த தட்ட சத்தம் மட்டும் தொடர்ந்து இவங்களுடைய காதுகளை மட்டும் பலமா கேட்டிருக்கு. அப்படி கேட்டுக்கிட்டே இருக்கும் பொழுது வெளியே இருந்து யாரோ ஒரு பெண்மணி வந்துட்டு வா என் கூட வா அப்படின்ற மாதிரி தாங்க வித்தியாசமா கேட்டிருக்குது. கேட்ட உடனே இந்த கீதாஞ்சலி வந்து என்ன பண்றாங்கன்னா, முன்னாடி இருக்கக்கூடிய வாசல் கதவை வந்து டக்குன்னு திறக்கிறாங்க. திறந்த உடனே இவங்க நிக்கக்கூடிய இடத்துல இருந்து ஒரு நூறு மீட்டர் தள்ளி வந்து யாரோ ஒரு பெண்மணி வந்து நிக்கிறாங்கங்க. அந்த பெண்மணி நிக்கிறத பார்த்த உடனே வந்துட்டு அங்கே நிக்கிறவங்க வந்து நம்மளை கூப்பிடுறாங்க, நம்ம போகணும் அப்படின்ற மாதிரி இவங்களே அறியாம வந்து பின்னாடியே நடந்து போயிருக்கிறாங்க. அப்படி பின்னாடியே நடந்து போக நடந்து போக அந்த பெண்மணி வந்து எங்க போயிட்டு இருக்குன்னு பாத்தீங்கன்னா, அந்த ஓடை இருக்கு இல்லையா, அந்த ஓடைக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய அந்த நவா மரத்துக்கிட்ட தாங்க கூட்டிட்டு போகுது. அந்த மரத்துக்கிட்ட நெருங்கி போன பிறகுதாங்க இந்த பெண்மணி வந்து நல்லா எதிர்ப்புறத்துல நிற்கக்கூடிய அந்த பெண்மணி வந்து உத்து பார்த்திருக்காங்க. பார்த்த உடனே இவங்களுக்கு பேரதிர்ச்சி. என்ன காரணம் பார்த்தீங்கன்னா, எதிர்ப்புறத்துல நிற்கக்கூடிய அந்த பெண்மணி வந்து வேற யாரும் கிடையாதுங்க. இவங்களுடைய பள்ளி பருவத்துல படித்த அந்த தோழின்னு சொன்னேன் இல்லையா, ஒரு பெண்மணி வந்து விசாலினி அப்படின்றவங்க வந்து ஊருக்கு போயிட்டாங்கண்டு, அதே பெண்மணி தாங்க எதிர்ப்புறத்துல நிக்கிறாங்க. இந்த காட்சியை பார்த்த உடனே வந்துட்டு நம்ம எதுக்கு இங்க நிக்கிறோம், நம்ம எப்படி வந்தோம் அப்படின்றது வந்து இவங்களுக்கு வந்து தெரிய வந்திருக்குது. உடனே எதிர்ப்புறத்துல நிற்கக்கூடிய தன்னோட தோழியை பார்த்துட்டு இவங்களுக்கு வந்து புன்னகைக்க ஆரம்பிக்கிறாங்கங்க. என்னாச்சுடி, உன்னை வந்து ஊர்லயே இல்லை அப்படின்ற மாதிரி நிறைய பேர் சொன்னாங்க, ஆனா இந்நேரத்துல இந்த மரத்துக்கிட்ட நீ என்ன பண்ணிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி கேட்கும் பொழுது அந்த செகண்ட்லயே இவங்களுடைய தோழியான விசாலினி வந்து என்ன பண்றாங்கன்னா, என் கூட வா, என் கூட வந்து மரத்து மேல ஏறு அப்படின்ற மாதிரி விகாரமான ஒரு கேள்வியோட வந்து சொல்லியிருக்கிறாங்கங்க. இதை கேட்டுட்டு இந்த பெண்மணிக்கு வந்து ஒண்ணுமே புரியல.
எதுக்கு இந்நேரத்துல வந்து நம்மளுடைய தோழி வந்து நம்மளை கூப்பிடுறா, அது மட்டும் இல்லாம மரத்துல ஏற சொல்றாளே அப்படின்ற மாதிரி தாங்க வித்தியாசமா பார்த்துட்டு இருக்கிறாங்க. அப்படி பார்த்துட்டே இருக்கும்பொழுது பின்னாடி இருந்து யாரோ ஓடி வரக்கூடிய ஒரு சத்தம் வந்து கேக்குதுங்க. அப்படி ஓடி வர்றது வந்து வேற யாரும் கிடையாதுங்க, இந்த கீதாஞ்சலின்ற பெண்மணி இருக்காங்க இல்லையா, இவங்களுடைய உறவினர்கள் தாங்க. அவங்க ஓடி வந்துட்டு இருக்கும் பொழுதே அங்க எதிர்ப்புறத்துல நிற்கக்கூடிய அந்த விசாரணை வந்து திடீர்னு டிசப்பியர் ஆயிருக்காங்க. அப்படியே மரத்துக்கு மேல ஏறி இருக்கிறாங்க. அந்த சமயத்திலே மறுபடியும் பித்து பிடிச்ச மாதிரி அப்படியே அமைதியா இருந்திருக்காங்க. அதுக்கு பிறகு எனக்கு என்ன நினைச்சுன்னு தெரியல, முழிச்சு பார்த்தா நான் வந்து வீட்டுல இருக்கிறேன் அப்படின்ற மாதிரி தாங்க இந்த கீதாஞ்சலி அப்படின்ற பெண்மணி வந்து சொல்லி முடிச்சிருக்காங்க. இந்த சம்பவத்தை எல்லாமே கேட்ட பிறகுதாங்க இவங்களுடைய சித்தப்பாவுக்கே ஒரு விஷயம் வந்து பொறித்தாட்ட ஆரம்பிச்சிருக்குது. அதுக்கு பிறகுதாங்க இந்த கீதாஞ்சலியோட சித்தப்பா வந்து நடந்த விஷயத்தை பூரா இந்த பெண்மணிக்கிட்டே சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. என்ன நடந்திருக்கு பாத்தீங்கன்னா, சில மாதங்களுக்கு முன்னாடி இந்த கீதாஞ்சலியோட தோழியான விசாரணைன்ற பெண்மணி இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து துணி துவைப்பதற்காக அந்த ஓடைக்கு வந்து உச்சி நேரத்துல போயிருக்காங்க. அப்படி போகும் பொழுது சின்ன பசங்களும் கூடயே தாங்க கூட்டிட்டு போயிருக்காங்க. அந்த சமயத்துல அந்த நவா பழ மரத்துல இருந்து மரங்கள்ல இருக்கக்கூடிய அந்த பழங்கள் இருக்கு இல்லையா, அது எதுவுமே வந்து கீழே உழுகவே இல்லை. சரி மரத்து மேல ஏறணும்னா நம்ம வந்து எடுத்துடலாம் அப்படின்றதுக்காக மரத்து மேல ஏறி ட்ரை பண்ணிருக்காங்க. அப்படி ட்ரை பண்ணிட்டு இருக்கும் பொழுதே மரத்துல இருந்து தட்டு தடு மாதிரி கீழே போய் விழுந்திருக்காங்க. விழுந்த அடுத்த நிமிஷமே உங்களுடைய தலையில வந்து பலமா அடிபட்டு அதே இடத்துலயே வந்து இறந்து போயிருக்காங்க. அந்த சம்பவத்துக்கு பிறகுதான் அந்த இடத்துல வந்து அவளுடைய ஆன்மா வந்து சுத்திட்டு இருக்குது. அந்த இடத்துக்கு வந்து உச்சி நேரத்திலேயே அல்லது இரவு நேரத்திலேயே யாரும் போகக்கூடாது, போகவும் மாட்டாங்க அப்படின்ற மாதிரி தாங்க இவங்களோட சித்தப்பா வந்து சொல்லி முடிச்சுக்கிறாரு. இப்படிலாம் நடந்தது வந்து உண்மைதாமா, நான் வந்து உன்னுடைய தோழி வந்து இறந்து போயிட்டான்னு சொன்னா வந்து நீ வந்து ரொம்ப மனம் வருத்தப்படுவ, பயப்படுவ அப்படின்றதுக்காக தான் நான் சொல்லல. அதனாலதான் சிம்பாலிக்கா வந்து நீ அந்த இடத்துக்கு போகக்கூடாது, உச்சி நேரத்துல போகக்கூடாது, வரக்கூடாது அப்படின்ற மாதிரி தாங்க நான் சொல்லி வச்சிருந்தோம். அதே மீறி அந்த மரத்துக்கிட்ட போய் நீ இப்படி வந்து பயந்துட்ட, நடந்ததெல்லாம் நடந்துருச்சு, நீ எதுக்கு கவலைப்படாத, நீ என் கூட கிளம்பி வா அப்படின்ற மாதிரி தாங்க ஒரு கோயிலுக்கு போவோம் அப்படின்ற மாதிரி தாங்க கூப்பிட்டுருக்காரு இவங்களோட சித்தப்பா. அதே மாதிரி உங்களோட குடும்பத்தினர் அனைவருமே வந்து என்ன பண்றாங்கன்னா, இவங்களுடைய கிராமத்துல எல்லையில இருக்கக்கூடிய ஒரு அம்மன் கோயிலுக்கு கூட்டிட்டு போறாங்கங்க. அப்படி அந்த அம்மன் கோயிலுக்கிட்ட நெருங்கி போன பிறகு அந்த அம்மன் கோயிலுடைய பூசாரி வந்துட்டு இந்த பெண்மணி வந்து பக்கத்துல நெருங்கி வந்து பாக்குறாங்கங்க. ஒண்ணும் கிடையாது, இந்த பொண்ணுக்கு வந்து பயமுறுத்தி இருக்குது, அவ்வளவுதான். என்னதான் இருந்தாலும் அவளுடைய தோழிதான அந்த ஆன்மா, அதனாலதான் வந்து இவங்களுடைய தோழி வந்து கூட்டிட்டு போலாம் அப்படின்ற மாதிரி தாங்க பக்கத்துல நெருங்கி வந்திருக்குது. இனிமே அவளை வந்து பயமுறுத்தாது, நான் பாத்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி தாங்க விபூதி போட்டு இவங்களுடைய வீட்டுக்கே அனுப்பிச்சு வச்சிருக்காரு. அப்படி வீட்டுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு மூன்று நாட்கள் வந்து நல்லபடியா தான் இருந்திருக்காங்க. மறுபடியும் உங்களுடைய நடவடிக்கைகள் எல்லாமே வந்து மாற ஆரம்பிச்சிருக்குதுங்க. என்ன நடந்திருக்குன்னு பாத்தீங்கன்னா, பகல் நேரத்திலேயே வந்து தண்ணி தூக்குவாங்க இல்லையா, அப்படி தண்ணி தூக்கும் பொழுது இந்த குடத்துல இருக்கக்கூடிய தண்ணி வந்துட்டு அப்படி டம்முன்னு கீழே போடுறது. அது மட்டும் இல்லாம எச்சி வந்து வாயில உமிழ்ந்துட்டு இருந்தா எப்படி இருக்கும், அது வந்து மறுபடியும் மறுபடியும் கீழே வந்து துப்பிட்டே இருந்திருக்காங்க. இவங்க வீடு வந்து ஒரு மொட்டை மாடியில இருக்கக்கூடிய ஒரு வீடு தாங்க. கீழேயும் அவங்களுடைய உறவினர்கள் தான் இருக்காங்க. அந்த மொட்டை மாடியில இருந்து யாராவது ஒரு நபர்கள் வந்து அங்கிட்டு இங்கிட்டு கிராஸ் பண்ணி போயிட்டு இருந்தாங்கன்னா அவங்க மேல வந்து எச்சி துப்பிட்டே இருந்திருக்காங்க. இந்த பொண்ணு செய்யறது வந்து கொஞ்சம் கூட சரியில்லை, இவளை வந்து கண்டிச்சு வைங்க அப்படின்ற மாதிரி தாங்க அங்க இருக்கக்கூடிய ஏரியால இருக்கக்கூடிய மக்கள் எல்லாமே சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க.
அதன் பிறகு மறுபடியும் தன்னுடைய பொண்ணுக்கு வந்து என்ன ஆச்சு அப்படின்ற மாதிரி தாங்க இவங்களுடைய சித்தப்பா வந்து வாடி போயிட்டாரு. அதே மாதிரி இவங்களுடைய தாத்தா பாட்டி இந்த பெண்மணி வந்து கவனிச்சுட்டே தான் இருந்திருக்காங்க, இவங்களுடைய நடவடிக்கைகள் எதுவுமே சரியே இல்லை அப்படின்ட்டு. ஆனா மறுபடியும் கோயில் கோயிலுக்கா கூட்டிட்டு போறாங்க, என்ன ஒரு பிரச்சனை அப்படின்றத வந்து கண்டுபிடிக்கவே முடியல. இப்படியே போயிட்டு இருக்கும்பொழுது தாங்க தோராயமாக ஒரு நாள் ஒரு நடுநிசி நேரம் ஒரு இரண்டு மணி இருந்திருக்கும். அந்த இரவு நேரத்துல உங்களுடைய குடும்பத்தினர் அனைவருமே தூங்கிட்டு இருந்திருக்காங்க. இந்த பெண்மணியுமே ஒரு ஓரமா வந்து தூங்க வச்சிருக்காங்க. அந்த சமயத்துல திடீர்னு வந்து யாரோ ஒரு முணுகக்கூடிய சத்தம் வந்து கொஞ்சம் பயங்கரமா கேட்டிருக்குங்க. யார் இப்படி மூச்சு திணற மாதிரி வந்து சத்தம் கேட்குது அப்படின்ற மாதிரி உங்களோட குடும்பத்தினர் அனைவருமே வந்துட்டு எந்திரிச்சு முழிக்கிறாங்கங்க. முழிச்ச பிறகு ஒருத்தருக்கு ஒருத்தர் பாத்துக்கிறாங்க. எல்லாருமே வந்து பர்ஃபெக்டா எப்பயும் போல இருந்திருக்காங்க. அந்த சமயத்துல இவங்களுடைய பாட்டியையும் காணாங்க. இந்த பெண்மணி இருக்காங்களே கீதாஞ்சலி, அவங்களையும் காணா. எங்க போனான்னு தெரியலையே அப்படின்ற மாதிரி நினைக்கும் பொழுது மறுபடியும் இந்த வீட்டுக்கு வெளியே தாங்க சத்தம் கேட்குது. உடனே அலறி அடிச்சுட்டு அத்தனை பேருமே வந்துட்டு வெளியே போய் பாக்குறாங்க. பார்த்த உடனே உங்களுடைய வாழ்க்கையிலேயே மறக்கவே முடியாத காட்சி கண்கள் முன்னாடி தெரிஞ்சிருக்கு. என்ன நடந்திருக்குன்னு பாத்தீங்கன்னா, இந்த கீதாஞ்சலின்ற பெண்மணி இருக்காங்க இல்லையா, இவங்களுடைய பாட்டியோட கழுத்துக்கு மேல ஏறி உட்காந்துக்கிட்டு பிடிச்சி அமுக்கி கொலை பண்ற மாதிரி ட்ரை பண்ணியிருக்காங்க. அடுத்த நிமிஷமே உங்களுடைய உறவுக்காரங்க அனைவருமே நெருங்கி போய் இந்த பெண்மணி வந்து தடுத்து இப்படி கையில பிடிச்சி வலுக்கட்டாம பிடிச்சி இழுத்துருக்காங்க. என்னாச்சுடி, ஏன் இப்படி வந்து பாட்டியவே கொலை ட்ரை பண்ணியிருக்கா அப்படின்னு கேட்கும் பொழுது அந்த பெண்மணி வந்து ஒரு ஆண்மகனோட குரலை வந்து பயங்கரமா பேச ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த நிமிஷத்திலே தெரிஞ்சிருக்க மறுபடியும் உங்களுடைய உடம்புல வந்து ஏதோ ஒரு ஆன்மா வந்து தட்டுப்பட்டிருக்கு, அண்டி இருக்கு அப்படின்றது. உடனே உங்களுடைய பாட்டி வந்து எழுப்பி அவங்களுடைய முகத்துல தண்ணி அடிச்சு தெளிச்சு விட்டு தண்ணியை குடிக்க வச்சுட்டு அதன் பிறகு வந்து உங்களுடைய பாட்டி கிட்ட விசாரிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. விசாரிக்க ஆரம்பிக்கும் பொழுது அவங்க அந்த பெண்மணி வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, வீட்டுல வந்து தூங்கிட்டு இருக்கும் பொழுது கதவு திறக்கக்கூடிய சத்தம் கேட்குது. மறுபடியும் வந்து தன்னுடைய பேத்தி வந்து வெளியே போயிட்டாலோ அப்படின்ற மாதிரி தாங்க பயந்துட்டு நான் வந்து வெளியே போனேன். வெளியே போய் பார்த்தா வக்கியம் எடுக்கிட்டே வந்து சம்மணங்கால் போட்டு ஒரு மாதிரியா வந்து உரு உருன்னு உட்காந்துட்டா. என்னாச்சுடி, ஏன் இங்க வந்து உட்காந்துருக்கா அப்படின்னு நான் கேட்கும் பொழுது எந்த ஒரு பதிலையும் சொல்லாம இருந்தா. திடீர்னு என்ன நினைச்சான்னு தெரியல, என்னை வந்து கீழே தள்ளி என் மேல உட்காந்துக்கிட்டு கழுத்தை நெரிச்சு கொல்ல ட்ரை பண்ணா அப்படின்ற மாதிரி தாங்க பயத்தோட உளறிருக்காங்க. அதன் பிறகுதாங்க இவங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கு மறுபடியும் ஏதோ ஒரு ஆன்மா செய்யக்கூடிய செயல் தான், இவளை இப்படியே விட்டுறக்கூடாது அப்படின்ற மாதிரி தாங்க முடிவெடுத்திருக்காங்க. அதே மாதிரியே இந்த கீதாஞ்சலியோட சித்தப்பா இருக்காரு இல்லையா, அவருக்கு தெரிந்த ஒரு கோடாங்கி ஒருத்தர் இருந்திருக்காருங்க. இவங்களுடைய கிராமத்துல இருந்து பக்கத்து கிராமத்துல இருந்திருக்காங்க. அந்த சமயத்துல இவங்ககிட்ட வந்து வாகன வசதி எல்லாம் இல்லைங்க. இவங்க கிட்ட சொந்தமாக ஒரு டிராக்டர் இருந்திருக்குது. அந்த டிராக்டர்லயே ஏறிட்டு எல்லாருமே உட்காந்துட்டு அந்த கோடாங்கியோட வீட்டுக்கு போயிருக்காங்க நடுநிசி நேரத்திலேயே. அப்படி நடுநிசி நேரத்துல போன பிறகு வந்து கோடாங்கியோட வீட்டோட கதவை வந்து தட்டு தட்டுன்னு தட்டிருக்காங்க. அப்படி திறந்த பிறகு பார்த்தா அவங்களுடைய மனைவி தாங்க இருந்திருக்கிறாங்க. கோடாங்கி வந்து காலையில தான் வருவாரு, நீங்க காலையில வரையும் வெயிட் பண்றீங்களா இல்ல போயிட்டு கூட திரும்ப வரீங்களா அப்படின்ற மாதிரி கேட்கறாங்க. இல்ல இதுக்கு மேல வந்து நாங்க கிளம்பி போனா என்ன பிரச்சனை வரும்னு எங்களுக்கு தெரியாது, அதனால நாங்க விடிய விடிய வெயிட் பண்றோம் அப்படின்ற மாதிரி அந்த வீட்டுக்கிட்டே தாங்க உட்காந்துருக்காங்க. அதே மாதிரி மறுநாள் காலையில விடிந்த பிறகு அதிகாலையில ஒரு ஆறு மணிக்கு அந்த கோடாங்கி வந்து மறுபடியும் உங்களுடைய வீட்டுக்கே வந்துட்டாருங்க. வீட்டுக்கு வந்த பிறகு நடந்த எல்லா விஷயத்தையுமே சொன்ன பிறகு இந்த பெண்மணியை வந்து கூட்டிட்டு பக்கத்துல ரிச்சுவல் ஸ்டடி பண்ற மாதிரி பூஜை புனஸ்காரங்கள் செய்ய ஆரம்பிச்சிருக்காருங்க.
அதன் பிறகு இந்த பெண்மணியோட உடம்புல வந்து ஒரு ஆண்மகனோட ஆன்மா வந்து இறங்கியிருக்குங்க. யார் நீ, உனக்கு என்ன பிரச்சனை, நீ ஏன் இந்த பெண்மணி வந்து ஆட்டி படைக்கிற அப்படின்னு கேட்கும் பொழுது அந்த ஆண்மகன் வந்து சொல்லக்கூடிய விஷயத்தை கேட்டு கூடியிருக்கக்கூடிய உறவுக்காரங்க அனைவருக்குமே வந்து நெஞ்சமெல்லாம் பதற ஆரம்பிச்சிருச்சு. என்ன நடந்திருக்கு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட ஒரு வருடத்துக்கு முன்னாடி அந்த கிராமத்தை சேர்ந்த தண்டபாணி அப்படின்ற ஒரு நபர் வந்து வாழ்ந்துட்டு இருந்திருக்காருங்க. அவர் வந்து தினமும் குடிக்கக்கூடிய ஒரு நபர் தான். அந்த சமயத்துல வந்து இவங்களோட குடும்பத்தினர் வந்து அனைவருமே வந்து திட்டிகிட்டே இருந்திருக்காங்க. இவர் தான் மூத்த பையனே, மூத்த பையனா இருந்துகிட்டு இப்படி வந்து தண்ணி அடிச்சுட்டே இருக்கியாடா, உனக்கு வந்து கல்யாணம் பண்ணி வைக்கிறது இல்லையா, உன்னோட குடும்பத்தை பாக்குற இல்லையா அப்படின்ற மாதிரி கண்ட மணிக்கு பேசிட்டே இருந்திருக்காங்க. ஒரு கட்டத்துல வந்து நம்மளுடைய உயிரே வாழ்றதும் வந்து வேஸ்ட்டு, நம்ம என்ன பண்றது அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கும் பொழுது இவங்களுடைய அப்பா அம்மாவே ஒரு வார்த்தை விட்டுருக்காங்க. நீ இந்த மாதிரி ஒரு வாழ்க்கையை வாழ்றதுக்கு நீ வந்து நாக்க பிடிங்கிட்டு செத்து போயிடலாம் அப்படின்னு சொன்ன பிறகு வந்து என்ன பண்ணிருக்காருன்னா, வருத்தத்துல வந்து சரக்கு எல்லாமே எடுத்துக்கிட்டு அந்த நவாப்பழம் மரத்துக்கே போயிருக்காருங்க. அப்படி மரத்துக்கிட்ட போன பிறகு அந்த வாங்கி வச்சிருக்கக்கூடிய சரக்கு எல்லாமே அடிச்சுட்டு ஃபுல் போதையில அந்த மரத்திலேயே தூக்கு போட்டு இறந்து போயிருக்காருங்க. அப்படி இறந்த பிறகுதாங்க அந்த இடத்துல வந்து ஆன்மாவா சுத்திட்டு இருந்தேன். அந்த நேரத்துலதான் அந்த விசாரணைன்ற பெண்மணி வந்து அந்த நவாப்பழ மரத்துக்கு மேலே ஏறினா. அதனாலதான் அவளே பயமுறுத்தி அவளை போட்டு தள்ளி என் கூடயே வச்சுக்கிட்டேன். இப்ப வந்து இவ்வளவு வந்து ஆக்குவை பண்ணது வந்து நான் மட்டும் கிடையாது, அவ ஆக்குவை பண்ணதுக்கு பிறகுதான் வந்து நானே ஆக்குவை பண்ணேன் அப்படின்ற மாதிரி தாங்க அதிர்ச்சிகரமான ஒரு விஷயத்த சொல்லியிருக்கிறாரு. அதை கேட்டுட்டு தாங்க அவங்க கூடி இருக்கக்கூடிய நபர்கள் அனைவருக்குமே வந்து தெரிய வந்திருக்குது. ஆக மொத்தத்துல இந்த கீதாஞ்சலின்ற பெண்மணியோட உடம்புல வந்து இரண்டு ஆண்மக்கள் வந்து தஞ்சம் வந்திருக்குதுங்க. அதாவது இந்த உங்களுடைய தோழியான விசாலினி மற்றும் அந்த கிராமத்தை சேர்ந்த அந்த தண்டபாணி அப்படின்ற ஒரு நபருடைய ஆன்மாவும். அதன் பிறகு அந்த ஆன்மா வந்து கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வர ட்ரை பண்ணிக்காரு. அந்த சமயத்துல அங்க தெரிஞ்சிருக்கு மறுபடியும் இந்த விசாலினியோட ஆன்மா வந்து இந்த பெண்மணியோட உடம்பு விட்டு போகவே இல்லை அப்படின்றது. அதே மாதிரி மறுபடியும் தொடர்ந்து பூஜைகளா பண்ணி அந்த இரண்டு ஆன்மாக்களையும் கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வந்திருக்காருங்க. அதே மாதிரி இந்த பெண்மணியுமே வந்து சரி பண்ணியிருக்கிறாரு. இனிமே இந்த பெண்மணிக்கு வந்து எந்த பிரச்சனையும் கிடையாது. அந்த நவா மரம் இருக்கு இல்லையா, அந்த மரத்துக்கிட்ட வந்து யாரும் போகக்கூடாது. அப்படியே அந்த நவாப்பழ மரத்துக்கிட்ட வந்து யார் போனாலும் எந்த பிரச்சனையும் வரக்கூடாது அப்படின்னா அதை வேரோட அறுத்து அந்த ஓடைக்கிலே வந்து வீசிருங்க. அதுக்கு பிறகு இந்த கிராமத்தை சேர்ந்தவங்களுக்கோ யாருக்கும் எந்த ஒரு பிரச்சனையும் பாதிப்பும் வராது அப்படின்ற மாதிரி தாங்க அந்த கோடை வந்து சொல்லி முடிச்சிருக்கிறாரு. அதே மாதிரி இந்த கீதாஞ்சலின்ற பெண்மணி வந்து நல்லபடியா குணமாயிருக்காங்க. அதன் பிறகு இவங்களை கூட்டிக்கிட்டு மறுபடியும் இவங்களுடைய வீட்டுக்கே வந்திருக்காங்க. இந்த சம்பவத்துக்கு பிறகு கிட்டத்தட்ட ஒரு வார காலகட்டத்துக்கு பிறகுமே வந்து இவங்களுடைய உடம்பு வந்து கொஞ்சம் கொஞ்சமா குணமா இருக்குதுங்க. அதுக்கு பிறகுதாங்க அந்த ஆன்மாவோட ஆட்டமும் எந்த ஒரு அமானுஷ்யத்தால தாக்கமும் இல்லாம நிம்மதியா வாழ்ந்துட்டு இருக்காங்க. அதே சமயத்துல இவங்களுடைய கிராமத்தோட பஞ்சாயத்து தலைவர் இருக்காரு இல்லையா, அவர்கிட்டயே இந்த விஷயத்தை பூரா சொல்லி அந்த நவாப்பழ மரத்தை மொத்தமா வேரோட சாய்ச்சு அந்த ஓடையிலே வந்து தூக்கி வீசிருக்கிறாங்க, துண்டு துண்டா வெட்டி. இந்த சம்பவத்துக்கு பிறகு அந்த கிராமத்தினர் அனைவருக்குமே எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம நிம்மதியா தாங்க வாழ்ந்திருக்காங்க. கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ரெண்டாம் காலகட்டத்துல எனக்கும் என்னுடைய தோழிக்கும் நடந்தது பிரதர். இந்த சம்பவத்தை வந்து நான் உங்களுக்கு வந்து மின்னஞ்சலா ஷேர் பண்ணி முடிச்சிருக்கிறேன். நான் ஒரு விஷயத்த வந்து சொல்ல மறந்துட்டேன். அதாவது உங்களுடைய தோழியான சொப்னா இருக்காங்க இல்லையா, அவங்களுக்குமே அந்த ஓடைக்கிட்ட இருக்கக்கூடிய அந்த நவாப்பழ மரத்துக்கு போய் மொதல் அமானுஷ்யத்தால பாதிக்கப்பட்டிருக்காங்க. அதுக்கு பிறகுதாங்க இந்த இடத்துக்கு நீ வந்து போகக்கூடாது அப்படின்ற மாதிரி வந்து என்னை வந்து எவ்வளவோ தடுத்தா, அதையும் மீறி நான் தன்னந்தனியா போய் மாட்டிக்கிட்டேன் அப்படின்ற மாதிரி தாங்க சொல்லி முடிச்சிருக்காங்க. இந்த சம்பவத்தை நமக்கு மின்னஞ்சல் மூலியமாக ஷேர் பண்ணிய கீதாஞ்சலிக்கு ஒரு நன்றி சொல்லிக்கலாங்க. மீண்டும் இது போன்ற தரமான திரளான சுவாரஸ்யமான நிகழ்வுடன் உங்களை சந்திக்கும் வரை நான் உங்கள் அப்சர்.